ஒரு ரெண்டு ரூபா நாணயம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் நிறுவனம் வந்து அரசு தரப்பில் நடத்தப்பட்ட ஒரு எக்ஸிபிஷனில் வந்து இதை டீலுக்கு விட்டுருக்காங்க. ஐ மீன் இதை வந்து எக்ஸிபிஷனில் வச்சு இதை ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. பத்து லட்சத்தி ஐம்பதாயிரங்க இந்த நாணயத்தினுடைய விலை அவங்க நிர்ணயித்தது. இந்த நாணயத்துக்கு விலை அப்படின்றதே பார்த்திங்கன்னா கிடையாது. ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு விலை சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி இதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது. இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் இது எந்த விலையிலேருந்து எந்த விலைக்குள்ளே போகும் அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றுங்க. வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன், என்ன சொல்ல ட்ரை பண்ணுறேன் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துட்டு கழுவி ஊற்றுங்க. இந்த நாணயம் வந்து உண்மையிலே என்ன நாணயம், இதுக்கு வந்து எதுக்கு இவ்வளோ மவுசு, எதுக்கு இந்த அளவுக்கு ரேரிட்டியாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு நாலு நாலரை நிமிஷத்துக்குள்ளே ஃபுல்லாக பார்த்துருவோம். மேக்ஸிமம் ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அண்டில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம அரவிந்த் காயின் கலெக்ஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை போட்டுக்கோங்க. அண்ட் சேனலுக்கு புதுசாக இருந்தாலோ இல்லை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலோ அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ இந்த நாணயத்தை பற்றி பார்த்துருக்கோம். ரெண்டு ரூபாயில் லேண்ட் வைட்டல் ரிசோர்ஸஸ் நாணயம், ஆலமரம் காயின் அப்படின்னு சொல்லிட்டு இதை தமிழ்நாட்டில் தமிழ்நாடு டீலர்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் போட்டு கீழே வந்து மூணு வேவ்ஸ் போட்டிருக்கோம். இதுதான் இந்த நாணயம். ஆக்சுவலாக நம்ம கையில் இருபத்தஞ்சி பைசா, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா எல்லாத்துலேயுமே பின்னாடி படம் போட்ட நாணயம் இருக்கும் பார்த்தீங்களா? அசோக சின்னம் இல்லாமல் படம் போட்ட நாணயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சர்க்குலேட்டிங் கமாமரேட்டிவ் காயின். இந்த நாணயம் நான் சர்க்குலேட்டிங் கமாமரேட்டிவ் காயின். நான் சர்க்குலேட்டிங்னா மக்கள் வந்து இது புழக்கத்துக்கு வரவே இல்லை, மக்கள் புழக்கத்துக்கு அரசு தரப்புலேருந்து இதை வெளியிடவே இல்லை. ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ரேருன்னு இருக்குது பாருங்கள், ப்ரைஸே கிடையாது ஆன்லைனில் இதுக்கு. ஸோ நம்ம டீலர்ஸ் வாங்கிக்கக்கூடிய ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்ஸ்டான கண்டிஷன் காயின் இருந்தாலும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், குறைந்தது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நாலு நாலரை லட்சம் வரைக்கும் இதை வாங்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க உண்மை. இதை வந்து ஆன்லைனில் நிறைய ஃபேக்காக க்ரியேட் பண்ணி போட்டிருக்காங்க. ரிப்ளிகாஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூபா ஆயிரரூபாலே கிடைக்கும். இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் போல் போன்ற பல ஆன்லைன் வலைதளங்களில் இது வந்து ரொம்ப எளிதாகவே கிடைக்கும். பட் அதெல்லாம் வந்து ஃபேக்கு. ஒரிஜினல் குவாலிட்டி, ஒரிஜினலான நாணயம் உங்ககிட்ட எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. Zero point zero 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 one percent தான் சான்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக national land vital resources week fourteen to twenty nineteen ninety டூவில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்த குறைந்தபட்சது குறைந்தபட்சம் ஒரு நூறு பேர் போயிருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்த ஒரு சில முக்கியமான நபர்களுக்கு இந்த நாணயம் அச்சடிக்கப்பட்டதே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பீஸ்லேருந்து நூறு பீஸ்க்குள்ளே தான். அந்த ஃபங்க்ஷனுக்கு போன ஒரு சில முக்கியமான ஆளுங்களுக்கு இந்த நாணயத்தை ஒரு ஒரு பீஸ் வந்து ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் சும்மா கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த நாணயம் அவங்கக்கிட்டேருந்து தவறுதலாக தொலைந்திருந்தாலோ, இல்லை அவங்க யாருக்கிட்டையாவது இன்டென்ஷனலாக சேல் பண்ணியிருந்தாலோ, அவங்க ஏலத்தில் விட்டு சேல் பண்ணியிருந்தாலோ, இல்லை திருப்பி கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துருந்தாலோ, இல்லை அவங்கக்கிட்டேருந்து யாராவது திருடி இருந்தாலோ, அப்படி தான் மற்றவங்களுக்கு இது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரிஜினல் குவாலிட்டி, ஒரிஜினலான காயின். மற்றபடி இந்த நாணயம் ஒருத்தவங்க கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. அதான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, zero point zero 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 one percent தான் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நாணயத்தில் நிறைய ஃபேக் நாணயம் இருக்குது. யார்கிட்டையுமே தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து பத்து லட்சம் தரேன், பன்னெண்டு லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்பணமாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐம்பதாயிரம் அந்த மாதிரி கேட்பாங்க. ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுங்க, இன்னும் ஒரு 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 லட்சம் ரெண்டு லட்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மொத்தமாக ஏமாற்றிடுவாங்க. ஸோ ஆன்லைனில் இதை பற்றி நீங்கள் எந்த ஒரு ரிசர்ச் பண்ணாலுமே சரி, உங்களுக்கு வந்து இது அல்ட்ரா ரேர் அப்படின்னு தான் காட்டும். நாணயத்துக்கு வந்து ப்ரைஸுன்றது நிர்ணயிக்கப்படவே இல்லை. பட் வாங்குகிற ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவ்வளோக்குள்ளே தான் டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க டீலர்ஸு. பட் இதில் ஒரிஜினல் நாணயம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து பேர்லி ஒரு நூறு நாணயங்கள் மட்டும்தான். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஏலத்தில் விட்டுருப்பாங்க. ஒரிஜினல் இதுக்கு வந்து அஷ்யூரிட்டி வாங்கி இந்த நாணயம் ஒரிஜினல் நாணயம் அப்படின்ற சர்டிஃபிகேட்டோடு வச்சுருக்கிறது கொஞ்சம் பேராக தான் இருக்கும். மீதி எல்லாமே டூப்ளிகேட்ஸ் காயின்ஸாக தான் இருக்கும், ஃபேக் காயின்ஸ் ரிப்ளிகாஸாக தான் இருக்கும். ஸோ இந்த நாணயத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க. இதனுடைய ஒரிஜினல் குவாலிட்டியான காயின்ஸ்லாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இந்த நாணயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. காயின் கலெக்ட் பண்ணுறவங்களும் சரி, உங்ககிட்ட இருக்கிறத கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றவங்களும் சரி, விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க இந்த நாணயத்தை பொறுத்தவரை. ஸோ அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்தும் அதிகமாக இருக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி.